மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya Kanitham ஆக்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் Mrs Raman. இப்போ நம்ம பார்க்க போகிறது சார்புகள் மற்றும் அவற்றின் வகைகள் பற்றி பார்க்க போகிறோம்ப்பா. சார்பு மற்றும் அதற்கான வகைகளை வந்து எப்படி நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து நமக்கு எக்ஸாமில் வந்து இந்த மாதிரி ஒரு கொஷின் வரும். ஏபின்னு ரெண்டு கணங்கள் கொடுத்துருப்பாங்க. எஃப்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு வரிசை ஜோடியின் கணமும் கொடுத்து இது சார்பை குறிக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது சார்பாகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. எப்பயுமே ஒரு சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை சார்புகளின் வகைகள் கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், நம்ம அம்புக்குறி படம் மூலமாக தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அம்புக்குறி படம் வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு சொல்லிடலாம். அவற்றின் வகை என்ன, அந்த சார்பின் வகை என்ன அப்படின்றதையும் நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடலாம். இப்போ இதுவும் வந்து சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கும் வந்து நம்ம அம்புக்குறி படம் தான்ப்பா போட போகிறோம். உங்களுக்கே தெரியும் அம்புக்குறி படம் அப்படின்னா ரெண்டு நீள்வட்டங்கள் வரையணும். வரைஞ்சிட்டோம். இந்த நீள்வட்டமானது ஏஐ குறிக்கும், இந்த நீள்வட்டமானது பிஐ குறிக்கும். இப்போ பாருங்க, இதில் வந்து ஏ கணத்தின் உறுப்புகள் வந்து எழுதிடலாம். 1 2 3 4. இங்கே வந்து பி கணத்தின் உறுப்புகள் எழுதிருங்க. ஏ பி சி டி. இப்போது இதை வந்து அம்புக்குறி போட்டு இணைக்கணும். இந்த இணைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த எஃப் என்ற இந்த கணத்தை வந்து நம்ம பார்க்கணும்ப்பா. இப்போ பாருங்க, ஒன்னோட ஜோடி என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஒன்று ஏயும் தானே கம்பைன் பண்ணி இது மாதிரி போட்டிருக்காங்க. அப்போ ஒன்னையும் ஏவையும் வந்து இது மாதிரி இணைச்சிருங்க. அடுத்து 2, பின்னா ரெண்டையும் பியவும் இது மாதிரி கனெக்ட் பண்ணணும். 3, சினா மூணையும் சியையும் இது மாதிரி கனெக்ட் பண்ணிருங்க. 4, டினா இது மாதிரி கனெக்ட் பண்ணிருங்க. சரி, இப்போ இதுல இருந்து இது சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, இந்த அம்புக்குறி படமானது இரண்டு கண்டிஷன்ஸ், ரெண்டு கண்டிஷனை வந்து நிறைவு பண்ணியிருந்துச்சுன்னா இது வந்து சார்பு. அது என்ன ஒன்று அப்படின்னா, இந்த முதல் நீள்வட்டம் இருக்கு பார்த்தீங்களா, ஏக்குள்ள இந்த மாதிரி ஜோடி இல்லாமல் எந்த உறுப்பும் தனித்து நின்றக்கூடாது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா எல்லாத்துக்குமே இங்கிட்ட ஜோடி இருக்குதா? இது வந்து நம்ம புக்கில் பார்த்தீங்கன்னா நிழல் உரு முன் உரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு உங்களுக்கு புரியாத டேர்ம்ஸாக இருக்கும். நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இது மாதிரி ஜோடின்னு சொல்கிறேன்ப்பா. இதில் உள்ள உறுப்புகளுக்கு பெயர் நிழல் உரு, இதுக்கு முன்னாடி இருக்கிறதுனால இதுக்கு பேர் முன் உரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து முன் உரு, இது வந்து நிழல் உரு. எந்த முன் உருவும் நிழல் உரு இன்றி தனித்து நின்றக்கூடாது. சரிங்களா? அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா இங்கே வந்து ஜோடி இல்லாமல் எதுவும் தனித்து இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இங்கே எல்லாத்துக்குமே இங்கிட்ட ஜோடி இருக்குதா? அப்போ ஒரு கண்டிஷன் நிறைவாயிருச்சு. இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, இப்படி ஒரு நம்பரே ரெண்டு நம்பரோட போய் கனெக்ட் ஆயிடக்கூடாது. இப்போ ஒன்றை ஏவோடையும் இணைச்சு இதே ஒன்றை பியோடையும் இணைச்சிடக்கூடாது. இது மாதிரி ரெண்டு கண்டிஷன் தான். இதை நிறைவு செஞ்சிச்சுன்னா இது சார்பு. இப்போ இதை அதே மாதிரி நிறைவு செய்தா எந்த எண்ணும் ஒரு எண்ணு ரெண்டு எண்ணோட கனெக்ட் ஆகலை.
அதோட இங்கே ஜோடி இல்லாமல் எந்த நம்பர் தனித்து இல்லை, எனவே இது சார்பு ஆகும். சரிங்களா? இப்போ வந்து சார்பின் வகைகள் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நம்ம சார்புகளின் வகைகளில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒன்றுக்கு ஒன்றான சார்புப்பா. 1 1 ஃபங்க்ஷன் இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா இதுவும் வந்து இது மாதிரி இரண்டு கணங்கள் கொடுத்துருப்பாங்க, இது மாதிரி வரிசை ஜோடியின் கணம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து என்ன வகையான சார்பு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ என்ன வகையான சார்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம வந்து அம்புக்குறி படம் தான் பயன்படுத்தணும். அம்புக்குறி படம்னா நமக்கே தெரியும், இரண்டு நீள்வட்டங்கள் வரைஞ்சுக்கணும். நம்ம வரைஞ்சிட்டோம். இந்த நீள்வட்டமானது ஏ கணத்தை குறிக்கும், இது பி கணத்தை குறிக்கும். இதில் வந்து ஏயின் உறுப்புகள் அனைத்தையும் எழுதிருங்க. 1 2 3 4. இதில் பி கணத்தின் உறுப்புகள் அனைத்தையும் எழுதிருங்க. ஏ பி சி டி. இப்போ வந்து நம்ம இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கனெக்ட் பண்ணணும். இப்போ அம்புக்குறி மூலமாக இணைக்கணும். அது எதை எதனோட இணைக்கிறதுன்றதை மட்டும் இந்த ஜோடிகளை பார்த்து இணைச்சிருங்க. 1, ஏன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1ஐயும் ஏவையும் கனெக்ட் பண்ணணும். பண்ணி இது மாதிரி அம்புக்குறி போட்டுருங்க. ஏன்னா பேரே அம்புக்குறி படம். 2, பி அப்படின்னா ரெண்டையும் பியவும் இணைச்சி இது மாதிரி போட்டுருங்கப்பா. 3, சி, 4, டி. இங்கிலீஷ்லனா ஆரோ டயக்ராம்ப்பா. ஆரோ டயக்ராம் வரைஞ்சாதான் நம்ம வந்து அது ஃபங்க்ஷனாக இல்லையா அப்படின்றதும் கண்டுபிடிக்க முடியும். இல்லை என்ன டைப் ஆஃப் ஃபங்க்ஷன்றதும் இந்த ஆரோ டயக்ராம் வரைஞ்சாதான் நம்ம கண்டுபிடிக்கலாம். இதே எடுத்துக்காட்டு தான் நம்ம போன சார்பா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் பார்த்தோம். இது சார்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன டெஃபினேஷனில் பார்த்தோம்ப்பா. அதனால இது வந்து சார்பு தான். ஆனால் இது என்ன வகையான சார்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இங்கே பாருங்களேன், ஒரு நம்பர் ஒரு நம்பரோட மட்டும் கனெக்ட் ஆயிருந்ததுன்னு வைங்களேன், ஒரு நம்பர் ஒரு நம்பரோட மட்டும் போய் இணைஞ்சிருந்தது அப்படின்னா இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. இதுல நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்காக சில நேரம் எப்படி தருவாங்கன்னா, இந்த 3 பியோட இணைச்சிருப்பாங்க, 2 சியோட இணைச்சிருப்பாங்க. அப்படி கூட மாறி வரலாம். இப்படி நேருக்கு நேராகவே தான் வரணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைப்பா. இந்த மாதிரி கூட நமக்கு வந்திருந்திருக்கலாம். இப்போ வந்து ஏசிபிடின்னு சொல்லிட்டு 1, ஏ, 2, பி, 3, சி, 4, டி இப்படி கூட சில நேரம் வந்து அம்புக்குறி படமே வந்து நமக்கு எக்ஸாம்ல கொடுத்துட்டு இது என்ன வகையான சார்புன்னு கேட்டிருப்பாங்க. இதுவும் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு தான். இங்கே பாருங்க, ஒரு உறுப்பு ஒரு உறுப்போட மட்டும் தான் போய் கனெக்ட் ஆயிருக்கு. சரிங்களா? அப்ப இப்படி இருந்தாலும் அது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு தான். அப்படியே நேருக்கு நேராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மேலே கீழே கூட இருந்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரே ஒரு ஜோடி தான் இங்கிட்டு இருக்கணும். அதாவது ஒவ்வொரு முன் உருவும் ஒரே ஒரு நிழல் உருவை பெற்று இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இது ஒன்றுக்கு ஒன்றான சார்புப்பா. அவ்வளோதான். நெக்ஸ்ட் பலவற்றிற்கு ஒன்றான சார்பு, அதாவது மெனி ஒன் ஃபங்க்ஷன் இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா, இப்போ இது மாதிரி ஏன்னு ஒரு கணம் பின்னு ஒரு கணம் கொடுத்துட்டு இது மாதிரி ஒரு வரிசை ஜோடியின் கணம் செட் ஆஃப் ஆர்டர்டு பேர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை பயன்படுத்தி இது வந்து என்ன டைப் ஆஃப் ஃபங்க்ஷன், என்ன வகையான சார்பு அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நம்ம போன கணக்குகளில் பார்த்த மாதிரியே தான், கணக்கு மாதிரியே தான் அம்புக்குறி படம் போடணும். அதற்கு ரெண்டு நீள்வட்டங்கள் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீள்வட்டத்தில் ஏ கணம், ரெண்டாவது நீள்வட்டத்தில் பி கணம் எழுதிக்கோங்க. அப்புறமா இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடலாம்.
நம்ம நீள்வட்டங்கள் வரைஞ்சிட்டோம், அதற்கான உறுப்புகளும் எழுதிட்டோம்ப்பா. இப்போ இதை பார்த்து கனெக்ட் பண்ணுங்க. 1, ஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1ஐயும் ஏவையும் கனெக்ட் பண்ணணும். 1, ஏ, அடுத்து 2, அதுவும் ஏ தான். அப்போ ரெண்டையும் ஏ கூடயே ஜாயின் பண்ணிருங்க. 3, பி, மூணையும் பியும் ஜாயின் பண்ணிருங்க. 4, பி, நாலையும் பியும் ஜாயின் பண்ணிருங்க. 5, பின்னா அஞ்சையும் பியும் ஜாயின் பண்ணிருங்க. அவ்வளோதான். இப்போ இதுல இருந்து இது என்ன வகையான சார்புன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதா, இங்க பாருங்க, பல எண்கள் ஒரே எண்ணோட போய் கனெக்ட் ஆயிருக்குதா? பல எண்கள் ஒரு நம்பரோட போய் இணைஞ்சிருந்தது அப்படின்னா, தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னா அது வந்து பலவற்றிற்கு ஒன்றான சார்புப்பா. ஸோ இங்கே many elements to one elements இது மாதிரி கனெக்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மெனி ஒன் ஃபங்க்ஷன். கணித ரீதியாக சொல்லணும் அப்படின்னா பல முன் உருக்களுக்கு இங்கே ஒரே ஒரு நிழல் உரு இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அதாவது for many images in A there is only one image in B அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிலீஷில் சொல்றதுன்னா அப்படி சொல்லலாம்ப்பா. அதாவது நிறைய எண்ணு போய் ஒரே எண்ணோட இது மாதிரி கனெக்ட் ஆயிருந்ததுன்னா அது பலவற்றிற்கு ஒன்றான சார்பு. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டுப்பா மேல் சார்பு, அதாவது ஆன் டு ஃபங்க்ஷன். ஏபின்னு சொல்லிட்டு ரெண்டு கணங்கள் ரெண்டு செட் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி ஒரு வரிசை ஜோடி கணம், அதாவது செட் ஆஃப் ஆர்டர்ட் பேர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதற்கும் எப்பயும் போல அம்புக்குறி படம் வரைஞ்சிட்டு ஏபி உறுப்புகள் வந்து நம்ம எழுதிட்டு வந்துடலாம். எழுதிட்டோம்ப்பா. இப்போ இதை வந்து அப்படியே கனெக்ட் பண்ணிருங்க. 1ஐயும் ஏவையும் கனெக்ட் பண்ணிருங்க, 2ஐயும் பியவும் கனெக்ட் பண்ணிருங்க, 3ஐயும் சியவும் கனெக்ட் பண்ணிருங்க, 4ஐயும் டியும் கனெக்ட் பண்ணிருங்க. அப்படி தானே சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இது என்ன சார்பு அப்படின்னா இது வந்து மேல் சார்பு. இப்போ வந்து உங்களுக்கு குழப்பமா இருக்கும். ஒன்றுக்கு ஒன்றான சார்புன்னு சொல்லும்போது இதே எடுத்துக்காட்டு தான் நம்ம பார்த்துருந்தோம். சார்பா சார்புலையான்னு சொல்றதுக்கும் இதே எடுத்துக்காட்டு தான் பார்த்துருந்தோம். மேல் சார்புக்கும் இதே எடுத்துக்காட்டே சொல்றோம். அப்போ இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பா இல்லை மேல் சார்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு குழப்பம் வரும். முதல்ல மேல் சார்புனா என்னன்னு பார்த்துருவோம். மேல் சார்பு அப்படின்னா இங்க இருக்கிற எண் எல்லாமே இங்கே கனெக்ட் ஆகி இங்க எந்த நம்பரும் இந்த பக்கம் ஜோடி இல்லாம தனித்து இருக்கக்கூடாதுப்பா. இங்க பாருங்க, எல்லா நம்பருக்கும் இங்க ஜோடி வந்துருச்சா? இங்க எதுவுமே தனித்து இல்லை. இங்க தனித்து இருந்தா அது சார்பே கிடையாது, சரிங்களா? இங்க வந்து எதுவும் தனித்து இல்லாம இருந்துச்சு, எல்லா நம்பருக்கும் எல்லா நம்பரோடய அப்படியே கனெக்ட் ஆயிருச்சு, எதுவுமே ஜோடியின்றி தனித்து இல்லை அப்படின்னா அது மேல் சார்பு. அப்ப இது ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லையான்னு கேட்டா இது ஒன்றுக்கொன்றான சார்பும் தான். ஒருவேளை இந்த மாதிரி ஒரு கணக்கு கொடுத்து இது என்ன வகையான சார்பு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம இது ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் மேல் சார்பு, எனவே ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்பு, அதாவது 1 1 on to function அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்ப்பா. சரி, அது வந்து both 1 1 and also onto, so it is 1 1 onto function அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லணும். இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பும் தான், மேல் சார்பும் தான். எனவே இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்பு. சரிங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆகுமான்னு கேட்டாங்கன்னா ஆம், இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. இது மேல் சார்பு ஆகுமான்னு கேட்டால் ஆம், இது மேல் சார்பு. அதாவது இது 1 1 ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்டாங்கன்னா yes it is 1 1 function. இல்லை இது வந்து whether it is onto function அப்படின்னு கேட்டாங்கன்னா yes it is onto ஃபங்க்ஷன்ப்பா. ஆனால் இதோட டைப் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா, இதன் வகை என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா it is 1 1 onto function, ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருங்க. அவ்வளோதான். இது நம்ம போன கணக்கில் பார்த்த மாதிரி இப்போ ஒருவேளை இங்கே 5ன்னு ஒரு நம்பர் இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ இந்த ஜோடியிலேயும் நமக்கு 5, டின்னு ஒரு நம்பர் வந்துட்டதா வச்சுக்குவோம். சரிங்களா? அப்போ 5 என்ன பண்ணியிருப்போம், நம்ம டியோட இது மாதிரி ஜாயின் பண்ணியிருப்போமா. இப்போ இது என்ன வகையான சார்புன்னு சொல்லிட்டு நம்ம போன டெஃபினேஷனில் பார்த்தோம். பல எண்ணு ஒரு எண்ணோட போய் கனெக்ட் ஆயிருக்குது அப்படியா? அதனால இது வந்து என்ன சார்பு, பலவற்றிற்கு ஒன்றான சார்பு. அதாவது many number to one number இது மாதிரி கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ it is many one ஃபங்க்ஷன்னு பார்த்தோம். சரிங்களா? இப்போ வந்து இது ஆன் டு ஃபங்க்ஷனா? ஆமா, ஜோடி எதுவுமே இங்கே தனித்து இல்லை, அதனால இது ஆன் டு ஃபங்க்ஷன் தான், மேல் சார்பும் தான். இங்கே வந்து எந்த நம்பரும் தனியா இல்லை, எல்லா நம்பருக்குமே இங்கே எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆயிருச்சு. அப்போ இது வந்து மேல் சார்பும் தான், அதே சமயம் பலவற்றிற்கு ஒன்றான சார்பும் தான். அப்போ இது என்ன வகையான சார்புன்னு கேட்டாங்கன்னா பலவற்றிற்கு ஒன்றான மேல் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்ப்பா. அதாவது many one onto function அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து உட்சார்பு, அதாவது இன்டு ஃபங்க்ஷன். இங்கே அதே மாதிரி ஏபின்னு ரெண்டு கணங்களும் ஒரு வரிசை ஜோடியின் கணம், அதாவது ரெண்டு செட்ஸும் ஒரு செட் ஆஃப் ஆர்டர் பேரும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ஆரா டயக்ராம் தான் வரைய போகிறோம். இப்போ அம்புக்குறி படம் வரையணும். வாங்க நீள்வட்டங்களும் அதற்குள்ளே எழுத வேண்டிய உறுப்புகளும் எழுதிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம இதை கனெக்ட் பண்ண போகிறோம்ப்பா. 1, ஏ. இப்போ 1 1 ஏவும் கனெக்ட் பண்ணிருங்க. 2, பின்னா 2ம் பியும் கனெக்ட் பண்ணிருங்க. இது மாதிரி 3, சி, 4, டி. சரிங்களா? இதில் வந்து இங்கே பாருங்களேன், ஈன்னு சொல்லிட்டு ஒரு உறுப்பு தனித்து இருக்குதா, ஜோடி இல்லாமல். இந்த மாதிரி தனித்து இருந்தால் உட்சார்பு. சரிங்களா? ஏதாவது இங்கே வந்து ஜோடியின்றி தனித்து எப்பயுமே இருக்காதுப்பா. அப்படி இருந்துச்சுன்னா அது சார்பே கிடையாது. இங்கே வந்து ஜோடியின்றி தனித்து இருந்தால் அது உட்சார்பு, தனித்து இல்லை அப்படின்னா அது வந்து மேல் சார்பு. அதாவது இங்கே வந்து ஏதாவது ஜோடி இல்லாமல் தனித்து இருந்தால் அது வந்து இன்டூ ஃபங்க்ஷன்ப்பா. ஈக்கு இ அப்படின்னு ஞாபகம் வரும்னு வச்சுக்கோங்க. இருந்தால் இன்டூ ஃபங்க்ஷன் இ இ. சரியா? அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து தனித்து ஏதாவது உறுப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உட்சார்புப்பா. இப்போ இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இல்லையான்னு கேட்டால் இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு தான். ஏன்னா ஒரு உறுப்பு ஒரு உறுப்போட தான் கனெக்ட் ஆயிருக்கு. அதனால இது வந்து கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒன்றான சார்பும் தான். அதோட ஒரு உறுப்பு ஜோடியின்றி தனித்து இருக்கிறது, எனவே இது உட்சார்பு தான். அப்போ இந்த இதோட வகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க அப்படின்னா இது ஒன்றுக்கு ஒன்றான உட்சார்பு அப்படின்னு சொல்லணும்ப்பா. It is 1 1 into function. இது வந்து போத் 1 1 தானே, one element to one element தான் கனெக்ட் ஆயிருக்கு. So it is 1 1 function and also into function. So it is 1 1 into function. இதே இது ஒரு வேளை இங்கே 5, டின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பேர் ஒரு ஜோடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம், 5ஐயும் டியவும் மறுபடியும் இது மாதிரி ஜாயின் பண்ணியிருப்போமா? இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து இது 1 1 ஃபங்க்ஷன் கிடையாது, ஒன்றுக்கு ஒன்றான சார்பு கிடையாது, பலவற்றிற்கு ஒன்றான சார்பு. பல எண்கள், அதாவது ஒன்றுக்கு மேலே வந்துட்டாலே அது பலன்னு தான்ப்பா கருதிக்கணும். பல எண்கள் ஒரு எண்ணோட போய் கனெக்ட் ஆயிருக்கு. Many numbers to one number வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பலவற்றிற்கு ஒன்றான சார்பு, மெனி ஒன் ஃபங்க்ஷன். அதோட இது இன்டூ ஃபங்க்ஷன் தான், இது வந்து அதோட உட்சார்பு தானே. அதனால இது வந்து மெனி ஒன் இன்டூ ஃபங்க்ஷன். தமிழில் பார்க்கணும் அப்படின்னா பலவற்றிற்கு ஒன்றான உட்சார்பு. நெக்ஸ்ட் வந்து இருபுற சார்பு, அதாவது பைஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பா. அதாவது எது ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்போ அதான்ப்பா இருபுற சார்பு. அதாவது போத் 1 1 அண்ட் ஆன் 2 இருந்தது அப்படின்னா அது வந்து பைஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். உதாரணத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சார்பு வந்து ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்புப்பா. ஒரு நம்பர் ஒரு நம்பரோட மட்டும் தான் கனெக்ட் ஆயிருக்கு, அதோட எந்த எக்ஸ்ட்ரா எலமெண்ட்டும் இல்லை. ஸோ இது வந்து ஸோ பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குதா, அதனால இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்பு. அதாவது 1 1 onto function, one element to one element தான் கனெக்ட் ஆயிருக்கு, அதோட எந்த எக்ஸ்ட்ரா எலமெண்ட்டும் ஜோடி இல்லாமல் இல்லைப்பா. So it is 1 1 and onto function. So it is bijection. தமிழ்லனா இருபுற சார்புப்பா. இது போக இன்னும் சிறப்பு சார்புகள்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்குதுப்பா. அதாவது ஸ்பெஷல் ஃபங்க்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதாவது மாறிலி சார்பு, சமணி சார்பு, மெய் மதிப்பு சார்பு, இது மாதிரிலாம் இருக்குது. அதாவது constant function, identity function, real valued function, அது மாதிரிலாம் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. நன்றி மாணவர்களே.